Welcome to M K T N P S C. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தனி வட்டி சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டில் Type two பார்க்க போகிறோம். இந்த பிடிஎஃப் பற்றின டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் மேக்ஸ் பிடிஎஃப்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன், வீடியோட லிங்க், அதை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டில் நம்ம வந்து டைப் ஒன் பார்த்துட்டோம். டைப் ஒன்லேயே மூணு இது இருந்துச்சு. Years கொடுத்து, மந்த் கொடுத்து, டேஸ் கொடுத்து, நாட்கள், மாதங்கள், ஆண்டுகள் இதெல்லாம் கொடுத்து simple interest கண்டுபிடிக்கிறது எப்படின்னு பார்த்தோம். இப்போ அந்த அதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது, பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட்னு. அந்த ஃபார்முலாவில் எண் வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க, வருஷம் வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க. அந்த வருஷம் வந்து எத்தனை கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ அதான் வந்து Type two. இதில் வந்து ஒரு ஒம்பது கணக்கு இருக்குது. நம்ம இந்த ஒம்பது கணக்கையும் டக்குன்னு பார்த்துடலாம், ஒரே வீடியோவில் பார்த்துடலாம். இது வந்து ரெண்டாவது வீடியோ, Type two. சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டில் Type two ஆண்டுகள் காணல், ஃபைண்டிங் Years, அதாவது பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட் இருக்குது தெரியுமா, அதில் அந்த எண் வந்து என்னென்னு கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ அதான் இது. ஸோ நம்ம தமிழ் கொஸ்டின் பார்த்துட்டு இங்கிலீஷ் கொஸ்டின் பார்த்துடலாம். ரூபாய் பத்தாயிரமானது ஆண்டுக்கு அஞ்சு பர்சன்ட் ஐந்து சதவீதம் தனி வட்டியில் எத்தனை ஆண்டுகளில் ரூபாய் பதினோராயிரமாக மாறும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ பத்தாயிரரூபா வந்து அஞ்சு பர்சன்ட் வட்டி விகிதத்தில் எத்தனை வருஷத்தில் பதினோராயிரமாக மாறும்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல பதினோராயிரங்கிறது வந்து அந்த மொத்த தொகை தான், ஓகேயா? ஸோ அதை நீங்கள் நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அசல் வந்து பத்தாயிரம் சொல்லிட்டாங்களே, அப்போனா அந்த பதினோராயிரத்தில் ஆயிரரூவாங்கிறது தனி வட்டி, ஓகேயா? ஸோ இப்போ நம்ம வ வருஷம் எத்தனை தான் கால்குலேட் பண்ண போகிறோம். இங்கிலீஷ் கொஸ்டின் பார்த்துட்டு அப்படியே சம் பார்த்துடலாம். In how many years will rupee ten K பத்தாயிரம் become eleven thousand at five percent simple interest per annum அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது டென் தௌ டென் தௌசண்ட்ங்கிறது லெவன் தௌசண்டாக அஞ்சு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்டில் எத்தனை வருஷத்தில் மாறும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. How many இயர்ஸ்னு கேட்டிருக்காங்க. ஸோ அவங்க நமக்கு கொடுத்தது அசல் பிரின்சிபல் வந்து பத்தாயிரரூபா, ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வட்டி வீதம் வந்து அஞ்சு பர்சன்ட், simple interest இதில் கண்டுபிடிக்கணும். ஏன்னா அவங்க வந்து மொத்த தொகை தான் பிகம் கொடுத்துருக்காங்க. நம்ம பேசிக் வீடியோவில் பார்த்துருக்கோம், பிகம் டூ இந்த மாதிரிலாம் வந்தால் அது வந்து மொத்த தொகைன்னு அர்த்தம். ஸோ அப்போ வந்து இது வந்து மொத்த தொகை, ஓகேயா? ஸோ அப்போது பதினோராயிரம் மைனஸ் அசல் வந்து எவ்வளவு, பத்தாயிரரூவா. ஸோ பத்தாயிரத்தை கழிச்சோன்னா ஆயிரரூவா. இதுதான் இதுக்கான தனி வட்டி. ஏன்னா நீங்கள் டைப் ஒன் பார்த்துருந்தாலே அதில் உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்கும். ஸோ அப்படியே கண்டினியூவாக தான் அடுத்தடுத்த வீடியோ அடுத்தடுத்த டைப்ஸ்லாம் இருக்கும். ஸோ அதுக்காக அதுக்காக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக எல்லா டைப்பும் பாருங்கள். ஸோ ஆயிரரூவாங்கிறது இதில் தனி வட்டி, ஓகேயா? ஸோ ஃபார்முலாவில் அப்ளை பண்ண போகிறோம். பி என் தெரியாது, என்னு. ஸோ ஆறு வந்து அஞ்சு பர்சன்ட், அஞ்சு பை நூறுன்னு போடுறோம். ஸோ இப்படி இருக்கும்போது நம்ம எண்ணு தான் கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ இங்கிட்டு இங்கிட்டு இருக்கிற நூறு இங்கிட்டு மாற்றணும். ஸோ இங்கிட்டு வகுக்கிறது இங்கிட்டு போனால் பெருக்கும். ஸோ ஆயிரம் இன்ட்டு நூறு, இங்கே இதெல்லாமே தலைகீழாக போயிடும். ஏன்னா இது வந்து கீழே இருக்கிறது மேலே போயிடும், மேலே இருக்கிறது ஃபுல்லாக கீழே வந்துடும். ஸோ என் ஈக்குவல் டு ஆயிரம் இன்ட்டு நூறு, இந்த பத்தாயிரம் கீழே வந்துடும், பத்தாயிரம் இன்ட்டு அஞ்சு, ஓகேயா? அடி கொடுக்குறாங்க, ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ, ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ, ஓரஞ்சு அஞ்சு ஈரஞ்சா பத்து. So N equal to two years, therefore N equal to two years. அதாவது ரெண்டு வருஷத்தில் வந்து பத்தாயிரரூவாங்கிறது பதினோராயிரமாக மாறும், ஓகே? அஞ்சு பர்சன்ட் வட்டி விதத்தில், தனி வட்டி விதத்தில். ஸோ இங்கே வருஷம் கேட்டாங்க, வருஷம் கண்டுபிடிச்சிடும். அதுக்கடுத்து ரெண்டாவது கணக்கு பார்த்துடலாம்.
ரூபாய் ஐந்தாயிரம் ஆனது ஆண்டுக்கு எட்டு பர்சன்ட் தனி வட்டி வீதத்தில் எத்தனை ஆண்டுகளில் ரூபாய் ஏழாயிரமாக மாறும் அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது அஞ்சாயிரம் ரூபா வந்து எட்டு பர்சன்ட் வட்டி வீதத்தில் எத்தனை வருஷத்தில் ஏழாயிரமாக மாறும்னு கேட்குறாங்க. கொடுத்தது அசல் வந்து அஞ்சாயிரரூவா, ஆர் வந்து எட்டு பர்சன்ட், எஸ்ஐ ஈக்குவல் டு ரெண்டாயிரம். ஓகேயா? அதுக்கான தனி வட்டி வந்து ரெண்டாயிரரூவா. ஸோ அது எத்தனை வருஷத்தில் ஏ இதாக மாறும் அப்படின்னு கேட்டிருக்காங்க, ஏழாயிரமாக மாறும்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதான கணக்கு. ஓகேயா? ஸோ பியோட மதிப்பு அஞ்சு அஞ்சாயிரம், ஆரோட மதிப்பு எட்டு பர்சன்ட், என் ம மதிப்பு தெரியாது, பை என்னு இன்ட்டு நூறுன்னு போட்டோம். ஸோ ரெண்டாயிரரூவாங்கிறது தனி வட்டி. ஒரு நிமிஷம் கணக்கு பார்த்துக்கிறேன். ஓகே, ஏன்னா ஏழாயிரமாக மாறும் தான் கேட்டிருக்காங்க. ஸோ ஏழாயிரத்துலேருந்து இந்த அஞ்சாயிரத்தை கழிச்சோம்னா ரெண்டாயிரரூவா. ஸோ அந்த ரெண்டாயிரரூவா தான் தனி வட்டி. ஓகே, இங்கிட்டு கீழே வகுக்கிறது இங்கிட்டு போகும்போது பெருக்கும், ஏன்னா எல்லாத்தையும் மாற்றணும். இங்கே மேலே இருக்குது இங்கிட்டு போகும்போது தலைகீழாக போகும். ஸோ கீழே போகும். ஸோ அப்படி போ பார்க்கும்போது என் ஈக்குவல் டு ரெண்டாயிரம், இந்த நூறு வந்து இங்கிட்டு மேலே வந்துடும், இன்ட்டு நூறு பை போட்டு இந்த அஞ்சாயிரம் இன்ட்டு எட்டு. ஸோ இதை சால்வ் பண்ணும்போது ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ, ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ, ஓரஞ்சு அஞ்சு, நாலஞ்சு இருபது நாற்பது, ஓர் எட்டு எட்டு ஐ எட்டு நாற்பது. So five years. So n's equal to therefore n's equal to அஞ்சு வருஷம். நான் இங்கே சைடில் வந்து சால்வ் பண்ணி அடி கொடுத்து வச்சுருக்கேன். ஸோ உங்களுக்கு ஈஸியாக புரியணுங்கிறதுக்காக. ஓகேயா, தெரிஞ்சுக்கோங்க, பார்த்துக்கோங்க. ஸோ ரெண்டாவது கணக்கு முடிஞ்சிச்சு. அதுக்கடுத்து மூணாவது கணக்கு பார்த்துடலாம். எத்தனை ஆண்டுகளில் எட்டு சதவீத வட்டி வீதத்தில் ரூபாய் ஐந்தாயிரம் ஆனது ரூபாய் அஞ்சாயிரத்தி எண்ணூறாக மாறும்? அதாவது five thousand becomes five thousand eight hundred அப்படின்னு கேட்குறாங்க. எட்டு பர்சன்ட் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டில் how many இயர்ஸ்னு கேட்குறாங்க. ஓகேயா, சம் பார்த்துடலாம். ஸோ அவங்க கொடுத்த பியோட மதிப்பு அஞ்சாயிரரூவா, ஆரோட மதிப்பு எட்டு பர்சன்ட், எட்டு சதவீதம் தான் கொடுத்தாங்க. எஸ்ஐ ஈக்குவல் டு எண்ணூறுரூவா, அதாவது simple interest, அதாவது மொத்த தொகையை தான் அவங்க கொடுத்தாங்க அஞ்சு எண்ணூறு. அஞ்சு எண்ணூறுலேருந்து அசலில் கழிச்சா simple interest கண்டுபிடிச்சிடலாம். ஸோ கழிக்கும்போது எண்ணூறுரூவா வருது. ஓகே, ஃபார்முலாவில் அப்ளை பண்ண போகிறோம். அஞ்சாயிரம் இன்ட்டு எட்டு இன்ட்டு எண்ணு பை ஹண்ட்ரடு இன்ட்டு தனி வட்டி வந்து எண்ணூறுரூவா தானே. ஸோ எண் கண்டுபிடிக்க போகிறோம். தெர்ஃபோர் என் ஈக்குவல் டு இங்கே கீழே வகுக்கிறது இங்கிட்டு மேலே போகும்போது பெருக்கும். ஸோ எண்ணூறு இன்ட்டு நூறு, இங்கே மேலே இருக்கிறது அப்படியே கீழே வரும். ஸோ கீழே மாறும். ஸோ அஞ்சாயிரம் இன்ட்டு எட்டு. ஸோ சால்வ் பண்ணும்போது ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ, ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ, ஒரு அஞ்சு அஞ்சு, நாலு அஞ்சு இருபது, ஒன்று, மீதி மூணு, பதினாறு அஞ்சா எண்பது, ஓர் எட்டு எட்டு, ஈரெட்டா பதினாறு. ஸோ ரெண்டு இன்ட்டு ஒரு நிமிஷம். ஓகேயா, மூணு மூணு ஜீரோக்கு மூணு ஜீரோ அடியாயிடுச்சு. ஓர் எட்டு எட்டு, ஓர் எட்டு எட்டு, ஓரஞ்சு அஞ்சு, இருபத்தஞ்சா நூறு. ஸோ ஓகேயா, இருபது. So therefore n's equal to இருபது Years. அதாவது அஞ்சாயிரங்கிறது அஞ்சாயிரத்தி எண்ணூறா, அதாவது எண்ணூறுரூவா simple interest கிடைக்கும் எட்டு பர்சன்ட் வட்டி விகிதத்தில். எத்தனை வருஷத்தில் மாறும்னு கேட்டால் இருபது வருஷத்தில் மாறும். ஸோ என் ஈக்குவல் டு இருபது Years. அதுக்கடுத்து நாலாவது கணக்கு பார்த்துடலாம்.
ஆண்டுக்கு பதிமூணு சதவீத வட்டி வீதத்தில் ரூபாய் வட்டி வீதத்தில் ஒரு தொகையானது ரூபாய் பதினாறாயிரத்தி ஐநூறிலிருந்து எத்தனை ஆண்டுகளில் ரூபாய் இருபத்தி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாக மாறும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகே, இதில் வந்து அசல் வந்து பதினாறாயிரத்தி ஐநூறு தான். அந்த மொத்த தொகை தான் வந்து பிகம் இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு. அதில் இருந்து அந்த பதினாறாயிரத்தி ஐநூறு கழிச்சோன்னா ஒரு ஆறாயிரத்தி சம்திங் வரும். ஆ அவ்வளோதான். அது அதான் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டு. வட்டி வீதம் வந்து பதிமூணு பர்சன்ட். ஸோ நமக்கு எத்தனை வருஷம்னு கண்டுபிடிக்க போகிறோம். சம் பார்த்துடலாம். பி is equal to பதினாறாயிரத்தி ஐநூறு, அசல் வந்து பதினாறாயிரத்தி ஐநூறு, ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து பதிமூணு பதிமூணு பர்சன்ட், simple interest வந்து அந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி மொத்த தொகையிலேருந்து அசலை கழிச்சோம் வச்சுக்கோங்களேன், ஆறாயிரத்தி நானூற்றி முப்பத்தஞ்சுன்னு வருது. இதுதான் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட். ஓகேயா? ஸோ ஃபார்முலாவில் அப்ளை பண்ண போகிறோம். அப்ளை பண்ணும்போது இங்கிட்டு என் கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ என் ஈக்குவல் டு இங்கிட்டு கீழே வகுக்கிறது இங்கிட்டு மேலே போகும்போது பெருக்கும் இன்ட்டு நூறு, இந்த மேலே உள்ளது கீழே இப்படி வரும். ஸோ பதினாறாயிரத்தி ஐநூறு இன்ட்டு பதிமூணு. ஸோ இதை அடி கொடுக்கும்போது சால்வ் பண்ணால் ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ போயிடும். மூவஞ்சா பதினஞ்சு, முப்பத்தி மூணு அஞ்சா நூற்றி அறுபத்தஞ்சு, இங்கே ஒன்று ரெண்டு எட்டு ஏழு அஞ்சா ஆறாயிரத்தி நானூற்றி முப்பத்தஞ்சு. அதுக்கடுத்து ஒரு மூணா ஒரு முப்பத்தி மூணா முப்பத்தி மூணு பதிமூணா வாய்ப்பாடில் அடிக்க போகிறோம். இல்லை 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 முப்பத்தி மூணா வாய்ப்பாடில் ஒரு முப்பத்தி மூணா முப்பத்தி மூணு முப்பத்தொம்பது முப்பத்தி மூணா ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தேழு, ஒரு பதிமூணா பதிமூணு, மூணு பதிமூணா முப்பத்தொம்போது. So three years. Therefore n equal to மூணு வருஷம். அதாவது பதினாறாயிரத்தி ஐநூறுங்கிறது இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சா ஆறாயிரத்தி நானூற்றி முப்பத்தஞ்சு தனி வட்டி சேர்த்து இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சா பதிமூணு பர்சன்ட் வட்டி வீதத்தில் மூணு வருஷத்தில் மாறும். ஸோ இங்கே Years கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இதுதான் இது. ஸோ இப்படி தான் செய்யணும். அதுக்கடுத்து அஞ்சாவது கணக்கு பார்த்துடலாம். ஆண்டுக்கு ஆறு சதவீத வட்டி விகிதத்தில் ஒரு தொகை ரூபாய் பதினேழாயிரத்தி எண்ணூறிலிருந்து எத்தனை ஆண்டுகளில் பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாக உயரும் கேட்டிருக்காங்க. ஆறு பர்சன்ட் வட்டி விகிதம், அசல் வந்து பதினேழாயிரத்தி எண்ணூறு, எத்தனை வருஷம் கேட்குறாங்க? பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு. பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுலேருந்து பதினேழு எண்ணூறு கழிச்சா ஒரு அமௌண்ட் வரும். ஒரு எவ்வளோ வரும்? ஒரு ரெண் ரெண்டு ரூபா வரும், ரெண்டாயிரரூவா வரும், ரெண்டாயிரத்தி நூறு என்னவோ வரும். அந்த அமௌண்ட்டு தான். ஸோ அந்த அமௌண்ட்டு தான் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட். ஓகே, தனி வட்டி இங்கே. ஓகேயா? ஸோ அதை வச்சு தான் நம்ம கால்குலேட் பண்ண போகிறோம். ஸோ கொடுத்தது அசல் மதிப்பு வந்து பதினேழாயிரத்தி எண்ணூறு, வட்டி வீதம் வந்து ஆறு பர்சன்ட்டு, simple interest வந்து பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு மைனஸ் பதினேழாயிரத்தி எண்ணூறு. ஸோ இதை கழிச்சோன்னா ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஆறு வருது. ஸோ இதுதான் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட். ஸோ ஃபார்முலாவில் அப்ளை பண்ண போகிறோம். அசல் பி, என் க தெரியாது, அதனால் என் ஆறு வந்து ஆறு பர்சன்ட், ஆறு பை நூறு ஈக்குவல் டு இங்கிட்டு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் வந்து இவ்வளோ மதிப்பு தான் வரும். ஸோ அதை இங்கேயே கொடுத்துட்டாங்க, ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஆறுன்னு கொடுத்துட்டாங்க. ஸோ என் கண்டுபிடிக்க போகிறோம். தேர்ஃபோர் என் ஈக்குவல் டு இது எல்லாமே இங்கிட்டு மாற்றணும். ஸோ இப்படி போகும்போது தலைகீழாக போகும், கீழே இருக்க மேலே வரும், மேலே உள்ளது கீழே வரும். இங்கிட்டு வகுக்கிறது இங்கிட்டு போனால் பெருக்கும், இங்கிட்டு பெருக்கிறது இங்கிட்டு போனால் வகுக்கும் அப்படின்னு அந்த மாதிரி வரும். ஸோ அப்படி வரும்போது ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ. ஸோ இதெல்லாம் சால்வ் பண்ணால் டூ இயர்ஸ்னு வரும், டூன்னு வரும். So number of years equal to two years. நான் இதை ஆல்ரெடி அடி கொடுத்து வச்சுருக்கேன், அடி கொடுத்து செஞ்சுருக்கேன். அதனால கரெக்டாக டூ இயர்ஸ் தான் ஆன்சர். ஸோ சரியா, நான் உங்களுக்கு பிடிஎஃப் கொடுக்கறதுனால அடி கொடுக்காம நீட்டாக வச்சுருக்கேன். நீங்கள் செஞ்சு பார்க்கும்போது நோட்ஸ் எடுக்கும்போது அடி கொடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். ஸோ அஞ்சாவது கணக்கு முடிச்சிட்டோம். அதுக்கடுத்து ஆறாவது கணக்கு பார்த்துடலாம். அதுக்காக பதினைந்தாய் பதினஞ்சாயிரத்தை ஃபிஃப்டீன் கே அதை டென் பர்சன்ட் தனி வட்டி வீதத்தில் கடனாக பெற்றார். அவர் ஒன்பதாயிரத்தை கடனை முடிக்கும் தருவாயில் வட்டியாக செலுத்தி ஒன்பதாயிரம் வந்து வட்டியாக கொடு செலுத்தியிருக்காங்க. அப்போனா தனி வட்டி வந்து ஒன்பதாயிரரூபா, அசல் வந்து பதினஞ்சாயிரரூபா, வட்டி வீதம் வந்து பத்து சதவீதம் எனில் கடனை பயன்படுத்தி காலத்தை கணக்கிடுக, எத்தனை வருஷம் அப்படின்னு கேட்குறாங்க. ஓகே, ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அவங்க கொடுத்த அசல் வந்து பதினஞ்சாயிரரூபா, வட்டி வீதம் வந்து பத்து பர்சன்ட்டு, simple interest வந்து ஒன்பதாயிரரூவா. ஏன்னா வட்டியாக இவ்வளோ கட்டினாங்க சொல்கிறாங்க. ஓகே, ஃபார்முலாவில் அப்ளை பண்ணுறோம். பிஎன்ஆர் பை ஹண்ட்ரடு, பியோட மதிப்பு பதினஞ்சாயிரம், என் வந்து தெரியாது என்னு, ஆரோட மதிப்பு பத்து. ஸோ பத்து பை நூறு. ஸோ ஒரு ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ, நூற்றம்பது இன்ட்டு பத்து. ஆ okay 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 right. இங்கே simple interest கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டை போட்டுக்கணும். ஸோ அப்படி போடும்போது நம்ம வந்து எண்ணு தான் கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ என் ஈக்குவல் டு இங்கிட்ட வகுக்கிறது இங்கிட்டு போனால் பெருக்கும். ஸோ ஒம்பதாயிரம் இன்ட்டு நூறு. இங்கே மேலே அதான் ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிளாலாம் சொல்லித்தரேன். இது அப்படியே தலைகீழாக எழுதிடணும். கீழே உள்ளது மேலே போயிடும், மேலே உள்ளது கீழே வந்துடும். ஓகேயா? ஸோ அப்படி கொடுக்கும்போது ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ, ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ, ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ. ஸோ ஒரு பதினஞ்சா பதினஞ்சு, ஆறு பதினஞ்சா தொண்ணூறு. ஸோ ஆறு years. So six years. So N equal to six years. ஓகேயா? ஸோ இந்த கணக்கான ஆன்சர் சிக்ஸ் இயர்ஸ், இதான் ஆன்சர். அதுக்கடுத்து ஏழாவது கணக்கு பார்த்துடலாம். இது வந்து ஏழாவது கணக்கு. மூணாயிரம் அசலுக்கு ஆண்டுக்கு எட்டு பர்சன்ட் என வழங்கப்படும் தனி வட்டியானது ரூபாய் நாலாயிரம் அசலுக்கு ஆண்டுக்கு பன்னெண்டு பர்சன்ட் என நாலு ஆண்டுகளுக்கு வழங்கப்படும் தனி வட்டிக்கு நிகராகும் காலம் என்னன்னு கேட்குறாங்க. அதாவது மூணாயிரரூவா இருக்குது தெரியுமா, அதுக்கு எட்டு பர்சன்ட் வட்டி கொடுக்குறாங்க. அந்த இது எட்டு பர்சன்ட் வட்டியில் ஒரு அமௌண்ட் கொடுக்குறாங்க. அந்த அமௌண்ட்டும் நாலாயிரத்துக்கு பன்னெண்டு பர்சன்ட் வட்டியில் நாலு வருஷத்துக்கு வட்டிக்கு கொடுக்குறாங்க. அதுவும் ரெண்டுமே ஈக்குவலாம். ஸோ அப்போ நம்ம இந்த இடத்துல வந்து நமக்கு வட்டி வீதமும் தெரிஞ்சிருச்சு, ஆண்டுகளும் தெரிஞ்சிருச்சு, நிகராகும் காலம் என்னன்னு கேட்குறாங்க. Okay okay right right right. அப்போனா வருஷத்தை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. அதாவது இதுக்கு கொடுக்குறது தான் அதுக்கு. இந்த இடத்துல நமக்கு கொடுத்துருக்க ஒரே ஒரு ஆப்ஷன் வந்து என்னென்னா நாலாயிரம் கொடுத்துருக்காங்க. நாலாயிரம் அசலுக்கு பன்னெண்டு பர்சன்ட் வட்டி வீதத்தில் நாலு ஆண்டுகளுக்கு கொடுக்குறாங்க. ஸோ நம்ம இதுக்கு simple interest என்னென்னு பார்க்கணும். அந்த simple interest பார்த்துட்டு தான் அந்த மூணாயிரம் கொடுத்துருக்காங்க தெரியுமா, இதுக்கான கணக்கு கண்டுபிடிச்சி எத்தனை வருஷம்னு கண்டுபிடிக்க முடியும். ஓகேயா? கணக்கு நல்லா ரீட் பண்ணிக்கோங்க. கணக்கில் பண்ணுற பெரிய மிஸ்டேக்கு கணக்கு சரியாக ரீட் பண்ணாதது தான். சரியாக ரீட் பண்ணாமல் பண்ணுறது தான் பெரிய தப்பு. ஸோ கணக்கு நல்லா ரீட் பண்ணிக்கோங்க. திரும்ப ஒரு தடவை ரிப்பீட் பண்ணுறேன்.
மூணாயிரம் அசலுக்கு எட்டு பர்சன்ட் வட்டி வீதத்தில் கொடுக்குற தனி வட்டி வந்து நாலாயிரம் அசல் பன்னெண்டு பர்சன்ட் வட்டி வீதம் நாலு வருஷத்துக்கு. ஸோ அப்போ இந்த இடத்துல மூணுமே இருக்குது. ஸோ இதில் நம்ம simple interest கண்டுபிடிக்கணும். இந்த சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டை வச்சு அதை அந்த முதல்ல கேட்டிருக்காங்க கொஸ்டின் அதோட ஈக்குவல் பண்ணி எவ்வளோ, ஏன்னா ரெண்டுமே சமம்னு சொல்லிட்டாங்க. அப்போ அதோட போட்டு சப் சப்ஸ்டியூட் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிக்கணும், எண் கண்டுபிடிக்கணும். ஓகேயா, சம் பார்த்துடலாம்.
பியோட மதிப்பு மூணாயிரரூவா, ஆரோட மதிப்பு எட்டு பர்சன்ட். இங்கே வந்து வருஷம் தெரியாது, தனி வட்டியும் தெரியாது. இன்னொரு இதில் கொடுத்தது பியோட மதிப்பு நாலாயிரரூவா, ஆர் சீக்குவல் டு வட்டி வீதம் சீக்குவல் டு பன்னெண்டு பர்சன்ட், இயர் வந்து நாலு வருஷம் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வர சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டும் இதுக்கு வர சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டும் ஈக்குவல் சொல்லிட்டாங்க. ஸோ அப்போ நம்ம ஃபஸ்ட்டு இதுக்கு கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ கண்டுபிடிக்கும்போது ஃபார்முலாவில் அப்ளை பண்ணுறோம். ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆகிடும். நாற்பது இன்ட்டு பன்னெண்டு இன்ட்டு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. ஸோ இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது இதுக்கும் ஈக்குவல் தான். ஸோ இதுக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது தான் வரும்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இந்த இடத்துல வருஷம் என்னன்னு கேட்குறாங்க. ஓகே, ஸோ அதை ஃபார்முலா அப்படியே அப்ளை பண்ண போகிறோம். பியோட மதிப்பு மூணாயிரரூவா, சிம்பிள் அந்த ஆரோட மதிப்பு எட்டு பர்சன்ட் பை நூறு இன்ட்டு என்னு சீக்குவல் அந்த தனி வட்டி ஈக்குவல் சொல்லிட்டாங்களா. ஸோ அந்த அதே தனி வட்டியை போட்டுக்கணும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. So N equal to therefore N equal to இது அப்படியே தலைகீழாக போயிடும். இங்கே உள்ள மதிப்பு அப்படியே தலைகீழாக போயிடும். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது இது வந்து தலைகீழாக போகுமா, இன்ட்டு நூறு பை இது மேலே உள்ள கீழே வந்துடும், கீழே உள்ள மேலே போயிடும். ஸோ அப்படி பார்க்கும்போது சால்வ் பண்ண ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ, ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ, ஒரு எட்டு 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 ஒரு எட்டு எட்டு இங்கிட்ட இதை சால்வ் பண்ணால் அதுக்கடுத்து மூணு நாள் அடி கொடுக்கும்போது எட்டுன்னு வரும். So N equal to eight years, therefore N equal to எட்டு வருஷம். அதாவது இது வந்து நாலு வருஷத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாக மாறிடும். இது வந்து எட்டு வருஷத்துல தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாக மாறும் வட்டி வீதம். ஏன்னா இங்கே வந்து அசல் கூடையாக இருக்குது, கொடுக்குற வட்டி வீதமும் கூடையாக இருக்குது. இங்கே அசல் கம்மியாக இருக்குது, கொடுக்குற வட்டி வீதமும் கம்மியாக இருக்குது. ஸோ அதனால் நாலு வந்து கூடும். ஓகேயா, ஸோ இதுதான் சிம்பிளான மெத்தட். ஓகேயா, லாஜிக்காக புரிஞ்சுக்கலாம். ஸோ கணக்கை நல்லா ரீட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து எட்டாவது கணக்கு பார்த்துக்கலாம். ஆண்டுக்கு ஆறு பர்சன்ட் வட்டி வீதத்தில் ஒரு தொகை ரூபாய் பதினேழாயிரத்திலிருந்து எத்தனை ஆண்டுகளில் ரூபாய் பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாக உயரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆர் சீக்குவல் டு ஆறு பர்சன்ட், அசல் வந்து பி சீக்குவல் டு பதினேழாயிரத்தி எண்ணூறு, simple interest ஈக்குவல் டு பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுலேருந்து பதினேழாயிரத்தி எண்ணூறை கழிக்கணும். கழிச்சா ஆன்சர் வந்துடும். ஓகேயா, பார்த்துருவோம், சம் பார்த்துருவோம்.
அசலோட மதிப்பு பதினேழாயிரத்தி எண்ணூறுரூவா, ஆரோட மதிப்பு ஆறு பர்சன்ட், simple interest வந்து பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுலேருந்து, அதாவது மொத்த தொகை பிகம்ஸ்ன்னு கொடுத்துருந்தாங்க. ஸோ பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுலேருந்து அசலோட மதிப்பு கழிச்சோன்னா தனி வட்டி வந்துடும், simple interest கிடச்சிடும். ஸோ ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஆறுரூவா. ஆல்ரெடி செஞ்ச மாதிரியே இருக்குது இந்த கணக்கு. ஆமாம் ஆமாம், இங்கே பாருங்களேன், அஞ்சாவது கணக்காக நம்ம செஞ்சு வச்சுருக்கோம். ரைட்டா?
இப்படி தான் கொஸ்டின் பேப்பரில் வந்து சில கணக்கு வந்து ரிப்பீட் ஆகுது. ஸோ அதை நான் பார்க்காம நானும் செஞ்சுட்டேன். ஓகே ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை, திரும்ப பார்த்துடலாம், ஒரு ரீகால் மாதிரி இருக்கும்ல. ஸோ ஃபார்முலாவில் அப்ளை பண்ணுறோம். ஸோ என் ஈக்குவல் டு இது எல்லாமே அப்படியே தலைகீழாக அங்கிட்டு மாறும். சால்வ் பண்ணணும்னா டூ Years வரும். Therefore n equal to two years. Okay, இதுதான் எட்டாவது கணக்கு. எட்டாவது கணக்கும் அஞ்சாவது கணக்கும் ஒன்று தான். ஸோ ஓகேயா, கணக்கை திரும்பவும் ரிப்பீட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதான் இந்த பிடிஎஃப்ல உள்ள ஒரு சில மிஸ்டேக்கு. ஒரு சில கணக்கெலாம் தப்பாக இருக்கும், ஆன்சரே வரலன்னு நான் போட்டு இது பண்ணி கிறுக்கி தள்ளிட்டு அதுக்கப்புறம் திரும்ப உட்காந்து உங்களுக்கு நீட்டாக கொடுக்கணுமே சொல்லிட்டு எழுதிட்டு இருப்பேன். ஸோ அப்படியே இருக்குது. ஸோ கொஞ்சம் நல்லா முடிஞ்ச அளவுக்கு வீடியோ நல்லா பாருங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பார்க்குறது தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ண தோணும். ஓகேயா, ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா இந்த மாதிரி சேஞ்ச் ஆனது எல்லாமே இடையில தான் சொல்லுவேன். ஸோ அதனால் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து அதுக்கடுத்து லாஸ்ட் கணக்கு பார்த்துடலாம். எத்தனை ஆண்டுகளில் ரூபாய் ஐந்தாயிரத்தி அறநூறு ஆண்டுக்கு ஆறு பர்சன்ட் தனி வட்டி வீதத்தில் ஆறாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஆறாக உயரும்? இதில் ஆறாயிரத்தி எழுநூற்றி இருபதுங்கிறது டோட்டல் அமௌண்ட், மொத்த தொகை. அசலுங்கிறது அஞ்சாயிரத்தி அறநூறு, வட்டி வீதங்கிறது ஆறு பர்சன்ட். ஓகே, வருஷம் கேட்குறாங்க, ஈஸியாக பார்த்துடலாம்.
அசல் வந்து அஞ்சாயிரத்தி அறநூறு, ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து ஆறு பர்சன்ட், simple interest வந்து மொத்த தொகையிலேருந்து அசலை கழிக்கணும். கழிச்சோன்னா ஒரு அமௌண்ட் வரும், அதான் simple interest. ஓகே, இந்த இடத்துல simple interest வந்து ஆயிரத்தி நூற்றி இருபது. ஸோ இது வந்து ஒரு ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஸ்டின், அதான் பிஓக்யூன்னு போட்டு இம்பார்ட்டன்ட் போட்டிருக்கேன். ரொம்ப அடிக்கடி கேட்டிருப்பாங்க போல், அதான் இம்பார்ட்டன்ட் போட்டிருக்கேன். ஏன்னா நான் பார்க்கும்போது தேடி தேடி தான் கொடுக்குறேன். ஸோ இதை நான் முதல்ல சம் செஞ்சுட்டு தான் வீடியோ பண்ணுவேன். அதனால தான் முக்கியமானதெல்லாம் இம்பார்ட்டண்ட்டாக ரிப்பீட்டடாக கேட்டால் இம்பார்ட்டன்ட் போட்டு வச்சிருப்பேன். இது ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். ஸோ ஃபார்முலாவில் அப்ளை பண்ண போகிறோம். பிஇ என்னோட மதிப்பு என்னு, ஆரோட மதிப்பு ஆறு பை நூறு ஈக்குவல் டு ஆயிரத்தி நூற்றி இருபது. தான் இதோட simple interest. Okay, so therefore n equal to இது அப்படியே தலைகீழாக போகும், கீழே இருக்க மேலே, மேலே உள்ளது கீழே அப்படி போகும். ஸோ இதை சால்வ் பண்ணால் மூணு பை ஒன்று பை மூணுன்னு வரும். இதுதான் இதுக்கான ஆன்சர். ஏன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் பின்ன மாடலில் தான் கேட்டிருந்தாங்க, அதாவது மிக்சடு ஃப்ராக்ஷன், கலப்பு பின்னம், இந்த மாதிரி தான் கொடுத்து வச்சுருந்தாங்க. தேர்ஃபோர் என் ஈக்குவல் டு மூணு இன்ட்டு ஒன்று பை மூணு Years. அது மும்முனா ஒம்பது, ஒம்பது ஒன்று பத்து, கீழே பெருக்கணும் மேலே கூட்டணும். ஓகேயா, மும்முனா ஒம்பது, ஒம்பது ப்ளஸ் ஒன்று பத்து, பத்து பை மூணுன்னு வரும். இதோட மதிப்பு வந்து மேலே பத்து கீழே மூணுன்னு இருக்கும். ஸோ பத்து பை மூணுன்னு வரும். அந்த பத்து பை மூணு அப்படியே கொடுக்காம அது கலப்பு பின்னமாக மாற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் இது. ஓகே, இது ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், நல்லா பார்த்துக்கோங்க. வீடியோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒன்பதாவது கணக்கு, எட்டாவது கணக்கு, எட்டாவது கணக்கு, அஞ்சாவது கணக்கும் இங்கே ஒன்று தான். அதுக்கடுத்து ஏழாவது கணக்கு, ஆறாவது கணக்கு, நாலாவது கணக்கு, மூணாவது கணக்கு, ரெண்டாவது கணக்கு, மொதல் கணக்கு. டைப் டூவில் ஒம்பது கணக்கு இருக்குது. ஒம்பது கணக்குமே பார்த்துட்டோம். இது வந்து ஆண்டுகள் காணல், நம்பர் ஆஃப் இயர்ஸ்னு என்னென்னு இருக்கும், அதோட ஃபைண்டிங் Years. ஸோ அது பார்க்குறது தான். இங்கிலீஷ் கொஸ்டின் கொடுத்துருக்கேன். எல்லாத்துக்குமே இதே தான், இதே டெம்ப்ளேட்டாக தான் வரும். அதனால் கணக்கு எழுதாமல் டேரெக்டாக மேட்ரு என்னவோ
கண்டென்ட் என்னவோ அதை மட்டும் எழுதி முடிச்சிட்டேன். ஸோ ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, நிறையா பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள், நிறையா பேர்த்திட்ட சொல்லுங்கள் இந்த மாதிரி நடக்குது, இந்த மாதிரி ஒரு ஃப்ரீ கிளாஸஸ் போயிட்டுருக்கு டைப் வைஸாக, ஸோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். நான் வந்து கைடன்ஸ் கொடுக்க தான் வந்தேன், பார்த்தா இப்போ நான் மேக்ஸ் கிளாஸ் எடுத்துகிட்ருக்கேன். ஸோ சேஞ்ச் ஆகிடுச்சு. ஸோ இந்த மாதிரி நிறையா பேர்த்திட்ட சொன்னீங்கன்னா, நிறையா பேர் வீடியோ பார்த்தாங்கன்னா எனக்கு அடுத்தடுத்து வீடியோ பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஓகேயா, thank you.